ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு காய்கறி ரெசிபி தான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். காலிஃப்ளவர் சூஃப்ளரில் செய்ய போகிறோம். ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். முதல்ல நான் எண்ணெய் ஊற்றி கொஞ்சோண்டு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றி வெங்காயம் போட்டு செவக்க வைக்கிறேன். இது நல்லா முருவலாக வரணும். இது செய்யும் போதே அது கூட கொஞ்சம் உப்பு சேர்த்துங்க தேவையான அளவு. அப்போ சீக்கிரமாக வதங்கிடும். இது நல்லா வதக்கிக்கிங்க. அது கூட கொஞ்சோண்டு கருவேப்பிலை, இதையும் நல்லா வதக்கிக்கிங்க. இது வந்து காலிஃப்ளவர் நான் சுத்தம் பண்ணி சுடுதண்ணியில் போட்டு எடுத்துட்டு இதை வந்து ஒரு 5 நிமிஷம் சுடுதண்ணியில் வேக வச்சுருக்கேன். வேக வச்சு நிறுத்திட்டா இருந்தாலும் பாருங்கள் கொலையில் அது மாதிரி ஒரு சும்மா ஒரு 5 நிமிஷம் அந்த சூட்டுக்காக இதை வேக வச்சு தனியாக எடுத்து நான் பசுவாரில் வடிகட்டி வச்சுருக்கேன். நம்ம நேரடியாக வேக வைக்கல, லேசாக ஒரு சுடுதண்ணியில் போட்டு வேக வச்சுருக்கோம். ஆனால் ரொம்ப வேகக்கூடாது. அதை பாருங்கள், நான் உடைக்கும் போதே எப்படி வருது பாருங்க, அந்த மாதிரி இருக்கணும். ரொம்ப நேரம் வேக வச்சிட்டிங்கன்னா குழஞ்சிடும். அதுக்காக தான் சொல்கிறேன். இந்த மாதிரி எடுக்கும் போது உங்களுக்கு அப்படியே லேயர் லேயராக வரும். நான் பெருசாகவே போட்டேன் பாருங்க, நான் எடுக்கும் போது அப்படியே வருது பாருங்க. இது நல்லா வதங்கிடுச்சு. நம்ம இதில் கொஞ்சோண்டு வடகம் சேர்த்துக்க போகிறோம். என்னோடய சமையல் எல்லாத்துலேயும் வடகம் நான் சேர்த்துப்பேன். அந்த வடகத்துலேயே உங்களுக்கு கடுகு, உளுத்தம்பருப்பு, வெங்காயம் எல்லாமே கலந்து வந்துடும். தனித்தனியாக போடணும்னு அவசியம் இல்லை. பாருங்க, வடகம் கொஞ்சோண்டு. இது போட்டு நல்லா மொறு மொறுன்னு வரணும். இது நல்லா கொஞ்சம் மொறு மொறுன்னு வரும்போது இதில் சொசிசம், நீங்கள் இறால் இருந்தால் இறால் போட்டுக்கலாம். நான் இங்கே ஃப்ரான்ஸில் சொசிசம் கிடைக்கும், இது இந்தியாவில் கூட கிடைக்கிது. உங்களுக்கு எது வேணுமோ இது கூட சேர்த்துக்கலாம். இது வந்து ஆப்ஷன்ஸ் தான், நீங்கள் சேர்க்கறதுனா சேர்க்கலாம், இல்லைன்னா பரவாயில்ல. நான் சொசிசம் போடலாம், இறால் போடலாம், நண்டு சதை போடலாம்.
எது வேணாலும் நீங்கள் போடலாம். ஆனால் இந்த சொசிசை போடும்போது மட்டும் உப்பு போடும்போது பார்த்து போடுங்க. ஏன்னா சொசிசத்துலேயே கொஞ்சம் உப்பு இருக்கும், அதனால் உப்பு மட்டும் பார்த்து போடுங்க. இது ஜஸ்ட்டு ஒரு சுத்து போதும். இப்போ இது கூட கொஞ்சோண்டு மஞ்சத்தூள். என்னுடைய சாப்பாட்டு எல்லாத்துலேயும் நான் மஞ்சத்தூள் சேர்ப்பேன். முக்கால்வாசி சேர்க்க வேண்டியது எல்லாத்துக்கும் சேர்ப்பேன். எதனாலனா மஞ்சத்தூளில் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகம் இருக்குது. இப்போ அதனால் என்னுடைய சமையல் எல்லாத்துலேயும் முக்கால்வாசி நான் மஞ்சள் சேர்ப்பேன். அவ்வளோதான். இப்போ அதில் இப்போ நம்ம இந்த காலிஃப்ளவர் அவிச்சு வச்சுருக்கோம்ல, இப்போ இதை இதோட சேர்த்துடலாம். இது நல்லா பரட்டிடணும். தண்ணி மட்டும் ஊற்றவே கூடாது. ஏன்னா நம்ம ஏற்கனவே எல்லாத்தையும் வேக வச்சுட்டோம். ஜஸ்ட்டு அந்த எண்ணெயில் அது அப்படியே ஃப்ரை ஆகிறது தான். இப்போ பாருங்கள், நல்லா அந்த மஞ்சள் எல்லா இடமும் வந்துருச்சு. இப்போ நான் நல்லா கலந்துட்டேன். இப்போ இதை நம்ம சின்ன தீ வச்சு இதை மூடி வச்சிடலாம். இப்போ நல்லா வதங்கிடுச்சு. இப்போ முடிக்க போகிறோம். முடிக்கும் போது என்ன சேர்க்க போகிறோம்னு பாருங்கள். இது எப்போதுமே நீங்கள் செய்யும் போது ஒரு 2 கரண்டி கொடுத்து செய்யுங்க. அப்போது எல்லாமே டக்குன்னு வந்துடும். நம்ம ஒரு கரண்டி கொடுத்து செய்யும் போது உடையும் பொருள், இப்போ நம்மளால் நிறைய பரட்ட முடியாது. இப்போ நல்லா வந்துடுச்சு. இப்போ இந்த சமயம் அது கூட நான் 4 முட்டை உடச்சி ஊற்ற போகிறேன். முட்டை ஊற்றுனா கவுச்சி அடிக்குமே நினைக்காதீங்க. ஏற்கனவே நம்ம மஞ்சள் சேர்த்துருக்கோம், அதுக்கேற்ற மாதிரி தான் நம்ம ரெடி பண்ணுறோம். நம்ம முட்டை உடச்சி ஊற்றி செய்யும் போது அதோட டேஸ்ட்டே வேறு மாதிரி இருக்கும். ஏற்கனவே நல்லா சூடாக இருக்கிறதுனால இப்போ முட்டை உடச்சி ஊற்றும் போது உங்களுக்கு நல்லா இதாகிடும். சீக்கிரத்துலேயே அந்த முட்டை அதோட கலந்துடும். அவ்வளோதாங்க. ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம் இது. ஆனால் ரொம்ப சத்தானதும். இப்படி செஞ்சு கொடுத்து பாருங்கள். இது சூஃப்ளவர் பிடிக்கல, காலிஃப்ளவர் பிடிக்கலன்னு சொல்கிற பிள்ளைங்க கூட சாப்பிடுவாங்க. இந்த முட்டை போட்ட உடனே எப்படி லேயர் லேயராக வந்துருச்சு பாருங்க, தெரியுதா? முடிக்க போகிறோம். கடைசியாக அது கூட நம்ம கொத்தமல்லி தழை சேர்க்க போகிறோம். என்னுடைய சாப்பாட்டில் எல்லாத்துலேயும் கொத்தமல்லி தழை அதிகமாக சேர்ப்போம். ஏன்னா இதுவும் ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. அதோடைய வாசனையை அப்படியே மாற்றி கொடுக்கும்.
கொத்தமல்லி தழை போட்ட உடனே நம்ம அடுப்பை நிறுத்திடணும். ரொம்ப நேரம் வேகக்கூடாது. அந்த கொத்தமல்லி தழை அப்படியே தலையாகவே இருக்கணும் சாப்பாட்டில். அப்போ தான் நமக்கு அதை கூட சாப்பிடும்போது உங்களுக்கு நமக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நான் அடுப்பை நிறுத்திட்டேன். நிறுத்திட்டு தான் உங்களுக்கு கிண்டி காட்டுறேன். பாரு, நான் வந்து 2 காலிஃப்ளவர் போட்டு செஞ்சுருக்கேன். 2 சூஃப்ளரு. உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி செய்யுங்க. இது மேம்பா உங்களுக்கு வீடியோ எடுக்கிறதுனால எனக்கு இவ்வளோ டைம் எடுக்குது. இதே வீடியோ எடுக்கலை அப்படின்னா நான் இதை ஒரு 5 நிமிஷத்தில் செஞ்சு முடிச்சிருவேன். அவ்வளோதாங்க. ரொம்ப சாம்பிளாக சத்தான வெஜிடபிள் பொரியல் உங்களுக்கு செஞ்சு காட்டிட்டேன். என்னால் ரொம்ப எடுத்து உங்களுக்கு எடிட்டிங் பண்ணி போட முடியல. ஆனால் நிறைய பேர் வீடியோ போடுங்க போடுங்கன்றதுனால இந்த மாதிரி கொஞ்சம் வாயாலேயே எவ்வளோ போடுறோம் என்னன்றதை உங்களுக்கு சொல்லி ஷார்ப்பாக போடுறேன். அதனால் இதையே சமைக்க தெரிஞ்சவங்களாக இருந்தால் பிக்கப் பண்ணிப்பீங்க. வேறு யாருக்காச்சும் டவுட் இருந்தால் நீங்கள் கமெண்ட்டில் கேளுங்க, நான் அது உங்களுக்கு எப்படின்றது சொல்கிறேன். ஓகே, அடுத்த நல்ல ஒரு வீடியோவில் சந்திப்போம். Happy gardening, bye.